Theni மாவட்டம் பெரியகுளம் தென்கரை காவல்துறையினரின் சார்பில் போதை பழக்கம் பற்றிய விழிப்புணர்வு பேரணி புனித அன்னாள் மேல்நிலைப்பள்ளி இந்திய செஞ்சிலுவை சங்க மாணவர்கள் நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி விழிப்புணர்வு வாசகங்களை உரக்கச் சொல்லி ஊர்வலம் சென்று விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை பெரியகுளம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் நல்லு துவக்கி வைத்தார். தென்கரை சார்பு ஆய்வாளர் இதிரிஸ்கான், சிறப்பு சார்பாய்வாளர்கள் இளங்கோ, தண்டபாணி மற்றும் ஆசிரியர்கள் முன்னிலையில் மாணவர்கள் போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழியினை எடுத்துக்கொண்டனர். இப்பேரணிக்கான ஏற்பாட்டினை தென்கரை காவல் நிலையத்தினர் ஏற்பாடு செய்திருந்தனர். New police express news செய்திக்காக முத்துப்பாண்டியன்.